காலையில எல்லாம் மழை இந்த இங்க ஏகப்பட்ட மழை சேலத்தெல்லாம்.
அப்படியா? ரொம்ப நல்லது.
எதுவும் கரண்டெல்லாம் ஆஃப் ஆகி போச்சு, ரொம்ப சிக்கலாக இருக்குதுங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். எப்பொருள் யார் யார் கேட்
ஆ நல்ல
எப்பொருள் யார் யார் கேட்பினும்.
மழை.
ஆமாம், மேலே போயிட்டு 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 3 நாளைக்கு இருக்கு இன்னும். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. அதாவது மிகச்சிறந்த உண்ணா நோன்பு, மிகச்சிறந்த உண்ணா நோன்பு என்பது அந்த காலத்து ஒரு 200 வருஷம் டாக்டர் அர்னால்ட் லெக்ரெட், ஜெர்மனி டாக்டர் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, அவரு மிகச்சிறந்த உண்ணா நோன்பாளிகளை பார்த்து நான் கற்றுக்கொண்டேன் எழுதினார். மிகச்சிறந்த உண்ணா நோன்பாளிகள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்களுக்கு எலும்பும் சதையும் மட்டும்தான் இருந்தது.
ம்.
அவர்கள் வந்து ஒரே சிந்தனையோடு இருந்தார்கள்.
ஓ!
ஒரே சிந்தனையோடு அந்த ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா,
ம்.
கோயில் மனிதர்கள் அரசர்கள் கட்டின கோயிலுக்கு வந்து அந்த ரொம்ப தீவிரமான பக்தி உள்ளவங்க. அதாவது தீவிரமான பக்தி உள்ளவங்க அந்த கோயிலுக்கு மட்டுமே போயிட்டு இருப்பாங்க. ஒரு கோயிலிருந்து இன்னொரு கோயிலுக்கு போவாங்க. அந்த கோயிலே கதியா இருந்து போவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எந்த வகையான உணவு பழக்கம் அவங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறாரு. ஏன்னா அவங்க அதே சிந்தனைக்கு போக வேண்டியது, அந்த கோயிலுக்கு போக வேண்டியது, மீண்டும் அடுத்த கோயிலுக்கு போக வேண்டியது, இப்படியே அந்த கோயில் சஞ்சாரம் இப்படியே போயிட்டு இருப்பாங்க.
ஓ! ஆ.
அவங்கள பார்த்து நான் கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, அவங்க இப்படி தூரம் நடந்து போறாங்கல்ல, அவங்க ஒரு கோயிலுக்கும் இன்னொரு கோயிலுக்கும் நடந்து போறாங்க, எப்படி போறாங்க? அவங்க ஒல்லியா இருக்காங்க. எந்த வகை உணவும் கிடையாது, ஒன்றும் உணவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
உணவு இல்ல. உணவு உணவு கிடையாது.
இது எப்படி சாத்தியம் இது? அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டு நான் ஒரே சிந்தனையில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உடம்புல இருந்து காற்று, நீர், ஆகாயத்திலிருந்து சக்தி வருது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு யார் சொல்றாரு?
ம்.
டாக்டர் அர்னால்டு சொல்றாரு.
அவரும் இது மாதிரி எல்லாம் பார்த்துருக்காரு பாருங்க.
அவரு எழுதுறாரு இந்த இடத்துல, அப்படி எழுதுறாரு.
பார்த்து தான் தெளிஞ்சிருக்காரு.
ஆமா, இவங்க எப்படி இவங்களுக்கு சக்தி வருது, இவங்க எப்படி இப்படி நடந்து போறாங்க, அப்புறம் அதை விட்டா அவங்க வேற எதுவும் பண்றது இல்லை.
ஆ. ஆ.
அப்படி பார்த்து என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரே அதாவது உணவு பழக்கங்கிறது இவன் நினப்புல வந்தது.
<coughs>
நினப்புலயே தின்னு தின்னு இப்ப எப்படி நம்ம வந்து உன்னை பத்தி கற்பனை பண்றோம் இல்லையா, கற்பனை பண்ணி பல வகையான வேலையை பண்ற மாதிரி இப்ப அதை விட்டு போட்டு திங்கிறதுல இறங்கி பல கற்பனைக்கு போயிடுச்சு.
ஆமா. ம்.
வியாபாரம் ஆயிடுச்சு.
ம்.
அப்பெல்லாம் வந்து உணவுன்னு ஒண்ணு கிடையாது அந்த காலத்துல. உணவு, ஹோட்டல், வியாபாரம் எதுவுமே கிடையாது 100 வருஷத்துக்கு முன்னாண்ட.
ஒண்ணும்
ஆ.
ஆ.
உணவு கடைகள் அப்படிலாம் ஒண்ணும் இல்லை. இப்ப உணவு கடைன்னு ஒண்ணு கிடையாதுங்க.
ஒண்ணும் கிடையாது.
அவன் அவன் வீட்டுல தின்னுட்டு கம்முனு தான் இருப்பான். ஏதோ வீட்டுல இருக்கும்.
ம்.
இதேன்னு உணவு கடைன்னு தனியா வந்துருச்சு இல்ல. கடை கடையா கடை கடையா கடை கடையா கடை கடை இப்ப எங்க பார்த்தாலும் போண்டா கடை, பஜ்ஜி கடை, சும்மா இஷ்டத்துக்கு மக்கள். அப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இந்த உணவுங்கிறது தேவையற்ற உற்பத்திக்கு போய் வியாபாரமா, அதாவது தேவையற்று, அதுவும் நியாயமா திங்கிறத காட்டிலும் இது தின்னே ஆகணும்னு வச்சுக்கிட்டு கடை கடை அங்கங்க கடை திறந்து விட்டு அப்படியே போயிட்டே இருக்குது.
ம். ஆ.
அதுதான் வேலை. அப்படி கொண்டு போயிட்டானுங்க. அதாவது தேவையில்லாம திங்கிறது எப்படிங்க
தேவையில்லாத.
அப்படி கொண்டு போயிடுச்சு.
அந்த காலத்துல அந்த காலத்துல வூட்ட விட்டு வெளிய போனா எதுவும் கிடைக்காதுன்னு தெரியும்.
ஆ.
அத புளிசோற ஒரு மட்டையில வச்சு, இதுல வச்சு கட்டி, தூக்கி தோள்ல மாட்டிக்கிட்டு போயிடுவாங்களாம்.
ம்.
அவங்க வர மட்டும் அந்த சோறு தான்.
ஆமா, ஆமா, ஆமாக்கா.
அந்த மூட்டைய தான்.
அந்த 2 நாள் 3 நாள் அவங்க.
இந்த புளிசோறு.
ஆமா, ஆமா.
அந்த புளிசோரோட போயிட்டு வந்துருவாங்க.
ம்.
அவங்க எங்கேயுமே வழி இல்ல, திங்கிறதுக்கும் வழி இல்ல, கடையும் கிடையாதுன்னு சொல்லுவாங்கயாம்.
ம். ம். ஆமாமா. சரி. அதெல்லாம் உண்மதான்.
புளிசோறு.
ஆமாமா.
ம்.
சரி. அது ரைட் தான். ஆனா இதுல என்ன கவனிக்க வேண்டியது, அந்த சிந்தனை கூரிய சிந்தனை இருக்கிறப்போ, வேற எந்த நாட்டமும் அவனுக்கு கிடையாது.
ம்.
அவனுக்கு அந்த நாட்டத்திலே இருந்திருக்கிறான்.
ஆமா.
அந்த ஒற்றை சிந்தனையிலே இருந்திருக்கிறான். அது வந்து சிறப்பு வாய்ந்த சில அவ என்ன சொல்றான்னா, அவங்களுக்கு பக்கீர் அப்படிம்பாங்க.
ம்.
அதாவது அந்த சிந்தனையிலேயே தெய்வ சிந்தனையிலேயே போறது அப்படியே.
அதான்.
அப்படியே இருந்து அப்படியே முடிச்சுக்கிறது. அதே சிந்தையில இருந்து அப்படியே போயிட்டே இருக்கிறது. சஞ்சாரம் அதுக்கு போயிட்டே தான் இருக்கிறது. அப்பதான் பார்த்தீங்கன்னா, ஒரு 200 வருஷத்துக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, மக்களே இல்ல. மக்கள் செல்வம் ரொம்ப குறைவா இருக்கும்.
இல்ல.
ம்ஹ்ம்.
ம்.
மக்கள் செல்வம் கிடையாது. கோயில்னாவே தடமே இருக்காது. நடந்து போ கோயிலுங்கிறது எங்கேயோ ஒரு பக்கம் அரசன் கட்டுன கோயில் தானே. இடைவெளி பயங்கரமா இருக்கும்.
எங்கேயோ இருக்கு.
எங்கேயோ இருக்கும்.
ஆ.
ம். இப்ப இங்கெல்லாம் தெருவுக்கு இப்பெல்லாம் தெருவுக்கு தெருவு கோயில் வந்துருச்சு. தெருவுக்கு தெருவு கோயில்.
ம். கோயிலு.
ம். இப்ப தெருவுக்கு தெருவு கோயில் வந்து கோயிலே வியாபாரமாயி போச்சு.
வியாபாரம் ஆயிப்போச்சு.
அப்புறம் சமயத்துக்கு ஒரு தெரு, சாதிக்கு ஒரு கோயில், சமயத்துக்கு ஒரு கோயில், இப்படி பல கோயில்.
ஆ.
ஒரு ஊர்ல பார்த்தீங்கன்னா, தெருவுக்கு தெரு மாரியம்மா எக்கச்சக்கமான கோயில் வந்து எல்லாம் கசா முசான்னு ஆகி போச்சு. அப்ப சொல்றது அரசர்கள் காலத்துல கட்டின கோயில். அது ஒரு கோயில் எவ்வளவு தூரம் இருக்குன்னு தெரியாது. அந்த கோயிலை சுத்தி இப்படி இருந்தது. நான் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, விஷயம் சொல்லு. நான் ரொம்ப யோசிச்சு பார்க்கும்பொழுது சரிதான்.
ம்.
அப்ப எதுவும் கிடையாது. அப்படியே போனாலும் அந்த கோயிலுக்கு போனாலுமே, அவன் என்ன கொடுப்பான்? இயற்கை உணவுகள் ஏதாவது இருக்கும். ஏதாவது வந்தவங்களுக்கு அது மக்கள் தொகையும் இருக்காது, கூட்டமும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது.
ம்.
அப்ப அந்த கோயிலுக்கு கொடுக்கப்பட்ட ஏதாவது இயற்கை ஒரு தேன் மாதிரி ஏதாவது இருந்திருக்கலாம். தேன், கனி ஏதாவது இருந்திருக்கலாம்.
ம்.
ஒரு தேனும் கனியும் சாப்பிட்டு அப்புறம் அடுத்த நாள் அவன் கிளம்பி போயிட்டே இருப்பான்.
அப்படித்தான்.
அப்படித்தான் இருந்து அது தேன் இருந்திருக்கலாம், அல்லது தேனும் பழமும் கலந்தது ஏதாவது இருக்கலாம். அப்படி அந்த இதெல்லாம் கொடுக்குறான் பாருங்க.
ம்.
தேனும் பழமும் கலஞ்சி ரெண்டு பிசைஞ்சு கொடுக்குறான் பாருங்க ஒரு ஸ்பூனு. அந்த மாதிரி ஒரு ஒரு வாயில கொஞ்சம் போட்டுட்டு அடுத்தது அங்கே கிளம்பி இருப்பான்.
ம்.
இப்படித்தான் இருக்குமே தவிர
ம்.
வேற ஒன்றும் இருந்திருக்காது அப்படின்னு அவர் கற்பனை பண்றாரு. ரெண்டாவது மட்டும் அவன் வந்து சொந்த சதையில வாழ்றவன் எழுதுறாரு. சொந்த சதை, சதையை மட்டும்தான் அங்க விட்டுருக்கு, வேற எதுவும் இருக்காது. அதாவது ஆகாரம் தின்னு கெட்டு போனது எதுவும் இல்லாம அவனுக்கு வந்து சொந்த சதை மட்டும், சொந்த சதை அப்படிங்கிற எழுதுறாரு.
ம். வெறும்
கொடுத்த சதை தின்னு கொடுத்த சதை இல்லை, தின்னு தின்னு போய் அதை தின்னது தான் கொழுப்பா மாதிரி நாளை சாகடிக்குது, அது இல்லை. அவன் சொந்த எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கிறது, எந்த அளவுக்கு நீங்கள் சுத்தமாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உண்ணாவிரதம் தொடங்கும். ஏன்னா சுத்தமாக இருக்கிற ரத்தம் தூய்மையாக இருந்தால்தான் அது உங்கள் உயிர் நீடிக்கும் அப்படின்னு எழுதுறாரு. ரத்தம் தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னா நீங்க நினைக்கும் பொழுது ரத்தம் தூய்மையா இருக்குன்னு நினைக்கணும். நம்ம ஒரு பொருளை சாப்பிட்டோம்னா இது ரத்தத்தை தூய்மை செய்யாது, தூய்மை செய்யும் அப்படின்னு நினைக்கணும். அப்படி பார்த்தீங்கன்னா தண்ணீர் மட்டும்தான்.
குப்பை சளியெல்லாம் ஏத்திக்கலாம்.
ஆமா, தொடர்ந்து சிந்திச்சுட்டே இருக்க சொல்றாரு. நீங்க சாப்பிடுகின்ற பொழுது இது ரத்தம் சுத்தம் பண்ணுமா, ரத்தத்தை கெடுக்கவே கெடுக்காதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூய தண்ணீரை தவிர
சுத்தமா.
தூய தண்ணீரை தவிர எல்லா தூய தண்ணீரை தவிர எல்லா பொருளும் ரத்தத்தை கெடுக்கும். அதுதான் விஷயமே. அதாவது வெங்கடேசன் இந்த மாதிரி சொல்றாரு, எல்லா வகை உணவுப் பொருளும் ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கத்தான் செய்கிறது. எல்லா வகை உணவுப் பொருளும் ஏதோ ஒரு வகையில் ரத்தத்தை கெடுக்கத்தான் செய்கிறது. தி இந்தியன் ஃபக்கீர், தி இந்தியன் ஃபக்கீர்னு சொல்றாரு. The Indian fakir the greatest faster in the world today. அவன் தான் இந்த இந்தியன் ஃபக்கீர், அவன் தான் வந்து சிறந்த உண்ணா நோன்பு நோயாளின்னு எழுதுறாரு. சிறந்த உண்ணா நோன்பு நோயாளி அப்படின்னு எழுதுறாரு. Is nothing but skin and bone. I learned that the cleaner you are, the easier it is to fast and the longer you can stand it. அதாவது நான் இந்த இந்தியன் ஃபக்கீர்களிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். அவர்கள் எலும்பும் தோலுமாக இருந்தார்கள்.
எலும்பும் தோலுமாக இருந்தார்கள். எந்த அளவுக்கு நீங்கள் தூய்மையாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உண்ணாவிரதம் தொடங்கும். இதுதான் நாம் கண்டுபிடித்தது. அந்த உயிர் அப்படியே நிற்கும் எழுதுறார். In a body free from all waste and poison, and when no solid food and taken, the human body function for the first time in the life without obstruction. அதாவது இந்த வாழ்க்கையில முதல் முறையாக திடப்பொருள் இல்லாமல் இந்த உடம்பு வாழ கற்றுக்கொள்கிறது அப்படிங்கிறார். திடப்பொருள் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்கிறது. அதை இந்திய பக்தி மார்க்கம், இந்தியாவில் இருக்கிற அந்த ஃபக்கீர்னாவே அந்த எப்பவுமே 24 மணி நேரம் பக்தி சிந்தனையிலேயே இருக்கிறவன்னு அர்த்தம்.
24 மணி நேரம்.
அவனை தான் குறிப்பிடுறாரு. சும்மா இந்த மாதிரி பொழுதுபோக்கா போயிட்டு வர்ற மாதிரி, பொழுதுபோக்கா போயிட்டு வர்ற மாதிரி அவன் கிடையாது.
24 மணி நேரமும் இருக்கணும்.
அந்த மாதிரி எண்ணம் இருக்கிறவங்க அவங்களுக்கு வேற சிந்தனை கிடையாது. அப்ப இதைத்தான் பல்வேறு, அதனாலதான் மாணிக்க வாசகர் பெருமான் கூட திருவாசகத்தில் காடி திருவாசகத்தில் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இது ஊனை சுருக்கி ஊனை சுருக்கி உள்ளெலி பெருக்கி ஊப்பிள்ள ஆனந்த மாயே அப்படின்னு எழுதுறாரு.
ம்.
அதாவது ஊனை சுருக்கி பாவியனுடைய ஊனை சுருக்குங்கிறாரு.
ம்.
என்னுடைய இந்த பாவித்த என்னுடைய உடம்பு கெட்டு போச்சு, நான் வந்து அம்மா ஊட்டிய உணவுனால என் உடம்பு வந்து பெருசாயிடுச்சு அப்படின்னு எழுதுறாரு.
ம்.
அம்மா ஊட்டிய உணவினால் என் உடம்பு பெருசா போச்சு, ஆகையால நீ வந்து என்ன பண்ற, கருணை செய்து என் உடம்பை வந்து நீ வந்து கரைக்க வைன்னு இவர் கேட்கிறாரு.
ம். ம்.
நான் அம்மாவுடைய உணவினால் உடம்பு வளர்ந்து போச்சு, ஆகையினால் உன்னுடைய இறைச்சிந்தனை எனக்கு இல்லாம போச்சு.
ம். ஆமா.
அதாவது திங்கிறதுனால இறைச்சிந்தனை இல்லாம போச்சாம திங்கிறதுனால.
அதான். அந்த முக்கியமான பாயிண்ட்.
அவர் சொல்லிட்டு போ, அதனால எனக்கு இது தெரியல, அதனால அடியேன் இந்த பாவியனுடைய ஊனினை சுருக்குங்கிறாரு. இந்த இடத்துல பாவியனுடைய ஊனுங்கிறாரு, பாவிங்கிறார், ஊன் பெருத்தாவே பாவம்ங்கிறாரு.
ம்.
அதனால எனக்கு ஊனை சுருக்கி எனக்கு அருளை கொடுன்னு கேட்கிறாரு. ஊனை சுருக்கி
அதை கொடுங்கிறது.
எனக்கு அந்த வழி
இங்கேயும் அந்த பாயிண்ட் வந்துச்சு.
இதத்தான் அந்த பாடல் எழுதியிருக்கு.
அர்னால் அர்னால்டு சொல்ற அந்த பக்கீரினுடைய இது இங்கேயும் வருது.
ஆமா, இவர் எழுதுறாரு. அதே மாதிரி சுந்தரரும் அப்படித்தான் எழுதுவாரு. அதாவது சுந்தரர் ஒரு பாட்டு எழுதுவாரு. நான் தெரியாம ஊனை ஒரு இடத்துல வந்து ஊனை சுருக்கின்னு அவர் சொல்லுவாரு. இவர் சுந்தரர் வந்து என்ன பண்றாரு தெரியுமா?
ம்.
இந்த வாய் கொழுப்பின் காரணமா கண்டபடி தின்னுட்டேன்னு எழுதுவாரு.
ம்.
வாய் கொழுப்பின் காரணமாக நான் கண்டபடி தின்னுட்டேன்னு எழுதுறாரு. பாட்டு எழுது, எங்க பாட்டே இருக்கு. நான் வாய் கொழுப்பின் காரணமா கண்டபடி தின்னுட்டேன், இது ரொம்ப அப்படின்னு சுந்தரரும் பதிவு செய்யறாரு.
ம். ம்.
சுந்தரர் வந்து 2, 3 இடத்துல எழுதியிருக்காரு.
ஆ.
இந்த மாதிரி வாய் கொழுப்பின் காரணமா கண்டபடி தின்னுட்டேன், அந்த வாய் கொழுப்பு அதிகமா போச்சு எழுதுறாரு.
ம். ம்.
வாய் கொழுப்பு
அதனால தின்னாச்சு.
தின்னுட்டேன், அதனால என்னையும் கொஞ்சம் கவனிச்சு உடம்பை கொஞ்சம் கரைச்சி கொடு அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னா இவங்கெல்லாம் வந்து பக்தியிலேயே இருந்தவங்க, பக்தியிலேயே இருந்தவங்க
ம். ம்.
இருந்து
எல்லாம் இத பத்தியே தான் பேசுறாங்க. ம்.
இவங்க மட்டும்தான் தெளிவா. அப்ப பக்தி மார்க்கத்துக்கு உணவு தேவையில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. பக்தி மார்க்கத்துக்கு இன்னைக்கு என்னடான்னா உணவு தேவையில்லைன்னு தெரிஞ்சு போச்சு.
உணவு தேவையில்ல. ஆ.
அதாவது போதைப் பொருள் தேவை. இன்னைக்கு என்னடான்னா கோயில் தான் சாப்பாட்டு மடங்களா மாறிடுது. என்னது?
ஆமா. அது இப்ப கவர்மெண்ட்டு மத்தியானத்துக்கு சாப்பாடு போட சொல்றான் கோயில்ல.
ஆமா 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 ஆமா, அதேதான்.
இப்ப
இப்ப அது ஒரு பொழப்பா மாறிடுதுங்க. அது ஒரு பொழப்பா மாறிடுது.
முன்ன முன்ன 100 அங்கேயும் போய் சும்மா தின்னுட்டு வந்துருவான்.
ஆமா, ஏற்கனவே தின்னும்பான், அதையும் தின்னுட்டு வந்துடுறான். இப்ப அது ஒரு அது அது ஒரு அது மாதிரி தானம் அந்த அத கல்வி தானம் அறிவு தானம் போய் சோத்து தானம்னு ஆயிப்போச்சு.
ஆ. ம். ஆயிப்போச்சு. ம்.
அப்ப அறிவு தானம் கிடையாது, கல்வி அறிவு தானமோ கல்வி தானமோ அதெல்லாம் இல்லாம போய் கடைசியா சோத்து தானமா ஆயிப்போச்சு.
ஆ.
ஸோ அப்ப
சோத்து தான்.
கோயில் இல்லை எல்லாம் கோயில் எல்லாம் எல்லாம் உணவு கூடமா மாறிடுது. கோயில் திருக்கூடம் எல்லாம் உணவு கூடமா மாறிடுச்சு.
ம். ம்.
அப்ப என்ன ஆயிப்போச்சு உங்களுக்கு?
ம்.
ஆரோக்கியம்னா என்னன்னே சிந்திக்க முடியல. ஆரோக்கியம்னா
என்னன்னே தெரியாத அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டாங்க.
கொண்டு விட்டுட்டாங்க. அதுதான் பெரிய விஷயமே. அது கோயில் எதுக்கு போடணும்?
ட்ராஜடி
ட்ராஜடி
வெங்கடேசன் சொல்றாரு. ட்ராஜடியில கொண்டு விட்டுட்டாங்க.
விட்டாங்க. அது வந்து ரொம்ப பெரிய உணவு ட்ராஜடி கொண்டு விட்டாச்சு.
உணவு ட்ராஜடி.
அதான் அவர் முதல்ல எழுதுறாரு, உணவு ட்ராஜடி, அதாவது நியூட்ரிஷன் is ட்ராஜடின்னு எழுதுறாரு.
ஆ.
அது ஒரு சோகம்.
ஆ.
ட்ராஜடி பயங்கர ஆபத்தை கொண்டு விட்டுருது. திரும்புற பக்கமெல்லாம் இந்த உணவே இருந்துட்டே இருந்ததுன்னா அவன் தப்பிக்கவே முடியல அவனால.
இருக்கு. ம். ம்.
அது
எந்த பக்கம் போனாலும் பாதாளம் தான் இருக்குது.
ஆமா.
1000 100 அடி பாலம் தான். எங்க போனாலும் விழுக வேண்டியதான்.
ம். இன்றைய உல ஆமா, இன்றைய உலகின் அவர் சொல்றாரு, அவர் பார்த்த காலத்துல இன்றைய உலகின் மிகப்பெரிய நோன்பாளி இந்திய ஃபக்கீர் தோல் மற்றும் எலும்புகளை தவிர வேறில்லை.
தப்பிக்கலாம் வழி இல்ல. ம்.
நீங்கள் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறீர்களோ அவ்வளவு எளிதாக உண்ணா என்ன.
ம்.
அப்ப அந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, நீங்க அப்ப சுத்தமா இருக்கீங்கன்னு அர்த்தம். அப்ப சுத்தமா இருந்தாவே நீங்க நோன்பு இருக்கலாம். நீங்க தின்னுட்டே இருந்தீங்கன்னா நோன்பே வராதுங்கிற. ரத்தம் கெட்டுக்கிட்டே இருக்கிறனால நீங்க இறந்து, அதாவது பேரு இறை சிந்தனையும் போச்சு, முன்னேற்றமும் இல்லை, நீங்க தொடர்ந்து நோயாளியா இருந்து இறந்து போறீங்கன்னு சொல்றாரு அவர்.
ஆ. ம்.
சொல்லி முடிக்கிறாரு. மேலும் தாங்க முடியும். வேறு வார்த்தைகளில் கூறுவதனால் அனைத்து கழிவுகள் மற்றும் விஷங்களிலிருந்து விடுபட, அதாவது வேறு வழியில சொல்லணும்னா அனைத்து கழிவுகளில் இருந்து விடுபட, கழிவுகள் மற்றும் விஷங்களிலிருந்து விடுபட்ட உடலில், அதாவது இந்த விடுபட்ட அனைத்து கழிவுகளிலிருந்து விடுபட்ட உடலில் திட உணவுகள் எதுவும் எடுக்கப்படாத போது, திட உணவே இல்லாது இருக்கிற பொழுது மனித உடல் அதன் வாழ்க்கையில் முதல் முதலாக
ம்.
தங்கு தடை இல்லாம இயங்குதுங்கிறாரு. திடக்கழிவுகளை போடக்கூடாதுங்கிறாரு. அதாவது இதுல இருந்து மாறி மாறி வர்றப்ப அப்பதான் முதல் முறையாக உடம்பே கத்துக்குதாம, ஓ திடக்கழிவு இல்லாமல் எப்படி வாழ்றதுன்னு முதல்ல கத்துக்குதான்.
ம்.
அப்படின்னு இந்த பழங்கள் கூட இங்க கிடையாது, இது எதுவுமே இல்லாம அந்த அப்படின்னு தண்ணீரை தவிர திருவள்ளுவர் பரிந்துரைத்த நீரை தான் அங்க எடுத்துக்கொள்ள முடியும். அப்ப என்னன்னா பசியையும் கட்டுப்படுத்திடலாம். ஏற்கனவே போட்டதே அதை அப்ப இங்க நீர் மருத்துவத்தை தொடர்ந்து பின்பற்றிட்டு வரும் பொழுது அந்த எந்த வகையான இது மாதிரி ரெண்டு வேலை செய்யுது. திருவள்ளுவர் வந்து ரெண்டு வேலை செய்யறாரு. பசியும் அடங்கி போகுது, ஏற்கனவே சாப்பிட்டு இருந்தீங்க பாருங்க அதுவும். அதனால நாம என்ன சொல்லணும்னா, ஒரு பொருள் சாப்பிட்டீங்கன்னா இடையில ஒரு 5 மணி நேரத்துக்கு நீரே மருந்து அருந்துனீங்கன்னா சாப்பிட்ட குற்றத்தை இது வெளியே கொண்டு வந்துடும்.
ம்.
நீங்க காலையில எப்போ ஒன்று ஒரு உணவு சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, உணவு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் 6 மணி நேரம் நீரை குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்க சாப்பிடவே இல்லைன்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
ஏன்னா நீ சுத்தப்படுத்திட்டாவே சாப்பிடவே இல்லைன்னு நீங்க சொல்லலாம் தாராளமா. அதை அழிச்சாச்சே,
அதான் அழைச்சாச்சு.
அழிச்சாச்சு. அப்புறம் எப்படி அது இருந்தா தானே, அது வேற. அந்த அழிச்சாச்சு, அழிச்சிட்டாவே நீ தூய்மை ஆயிட்டு தான். நீ வந்து நீயே என்ன பண்ணிட்ட, அந்த தப்பை சரி பண்ணிட்ட. தப்பை சரி பண்ணும் பொழுது இல்லைன்ட்டு போகலாம். எங்கிட்ட தப்பு இல்லைன்ட்டு போயிடலாம்.
ம்.
தப்பு
இல்லன்னு போலாம்.
நீயே உன்னோட குற்றத்தை சரி பண்ணும் பொழுது நீயே உன் குற்றத்தை சரி பண்ணிட்டேல, அப்ப அங்க அவ்வளவுதான், நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்ப அப்படியே பார்த்தா உடம்புல ஒண்ணுமே இல்லை, நீ நோயெல்லாம் இருக்கிறப்ப என்ன பிரச்சனையே இல்லையே.
பிரச்சனை இல்ல.
இதை நீ பழகு. இதுதான் நமக்கு இருக்கிற சுதந்திரம். அதனாலது அதை உண்பது நீயே, தூய்மை செய்வது நீயே, அவ்வளவுதான்.
ம். ம்.
இந்த சுதந்திரம் திருவள்ளுவர் நமக்கு பரிந்துரைச்சிருக்காரு. அதனால வேலை அதை கண்டுபிடிச்சாரு பாருங்க.
ம்.
வெங்கடேசன் கண்டுபிடிச்சங்காட்டத்தை நம்ம இவ்வளவு தூரம் இல்லைன்னு இவ்வளவு தூரம் ஆழமா நம்ம பேசவே முடியாது.
ம்.
இப்ப நான் வந்து ஒரு உணவு சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க,
ம்.
உணவு சுதந்திரம் எனக்கு இருக்கணும். சாப்பிடணும் சாப்பிடலையோ அந்த சுதந்திரம் எனக்கு இருக்கணும்.
ம்.
அத சுத்தப்படுத்துறதுக்கும் வழி சொல்றாரு. அப்படி தப்பு பண்ணாலும், அத சரி பண்றதுக்கும் வெங்கடேஷ் ஐயா வழி சொல்லிவிட்டாரு.
ம். எளிமையா கண்டுபிடிச்சிட்டாரு, இல்லாட்டினா யாருக்கும் தெரியாது.
கண்டுபிடிச்சிட்டாரு.
ம். அப்ப அந்த தொடர்ந்து இருக்க முடியும். அதுக்கு தான் அந்த 13 தொடர்ந்து கண்டினியூட்டி ஃபாஸ்டிங் அப்படின்னு சொல்றாருல்ல நேச்சுரலா. 13வது 12வது 11வது பாடத்துலையும் 11வது பாடத்துல அது அந்த தலைப்பே அதானே வச்சிருக்காரு. தொடர்ந்து நாம் இருக்க முடியும்னா அப்ப எனர்ஜி தொடர்ந்து கிடைக்கிறனால தான் அவர் அப்படி சொல்றாரு. எனர்ஜி என்பது தொடர்ந்து கிடைக்கிறனால தான் அப்படி சொல்றாரு.
தொடர்ந்து கிடைக்கிறதுக்கு வழி இதுதான்.
ஆமா,
ம்.
கண்டினியூஸ் நேச்சர் லைஃப் அண்ட் water டயட்டுங்கிறார். அது வாட்டர் சும்மா அதாவது என்னன்னா வெறுமனே ஃபாஸ்டிங் சொல்ல, வாட்டர் டயட்னு தான் சொல்றாரு. ஒரு நீரே உணவு. உங்க ஃபாஸ்டிங்கிற சொல்ல பயன்படுத்தாம, ஃபாஸ்டிங் சொல்ல பயன்படுத்த வாட்டர் டயட்னு ஒன்று கொண்டு வர்றாரு.
ம். ரைட்டு. ஆ.
ஃபாஸ்டிங்கிற சொல்லே இதுல நம்மகிட்ட இல்லை.
ம்.
கண்டினியூஸ் நேச்சுரல் லைஃப், அது இயற்கையான வாழ்க்கை முறைங்கிறாரு.
ம்.
On water, on water diet. Water இங்க ஃபாஸ்டிங்கிற பேரை இல்லாம கழிவு எடுத்தாச்சு. அது என்ன சொல்ல, பல இடத்துல வெங்கடேசன் சொல்றாரு, நீங்கள் எப்ப நீங்க உணவை உண்ணணும்னு உணவு நீங்க ஒரு வேளை நீங்க உணவு உண்ண நேர்ந்தால் உணவை சாப்பிட்டு மீண்டும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள் எழுதுறாரு.
ம்.
அங்கதான் இவர் கண்டுபிடிக்கிற விஷயமே. அப்ப சுதந்திரம் கொடுத்து சுத்தப்படுத்துறாரு.
அதான்.
அதனாலதான் ஃபாஸ்டிங்னு சொல்லாம வாட்டர் டயட்டுன்னு சொல்றாரு.
ம்.
ஏன்னா சக்தி பற்றாக்குறை இல்லாதனால அங்க சக்தி பற்றாக்குறை இல்லை என்ற சூழல் வருகின்ற பொழுது, சக்தி பற்றாக்குறை இல்லை என்று ஏன்னா உடம்பு அதை வெளியிருந்து சக்தியை எடுத்துக்கிறனாலையும் வினாடியில ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் 300 வாட்ஸ் சக்தி இறங்கிட்டே இருக்குது.
ம்.
இரவும் பகலும் இரவும் வரும் ஆற்றல இறங்குகிறதுங்கிற மாதிரி இயற்கை அப்படிதான் படைச்சிருக்குது.
ம். ம். ம்.
இயற்கை நோக்கம் சக்தி அழியாம இருக்கிறது தான். சக்தி ஆவதும் இல்லை, சக்தி அழிவதும் இல்லை. அதான் விஞ்ஞானம் அப்படித்தான் சொல்லுது. சக்தி ஆவதும் இல்லை, சக்தி அழிவதும் இல்லை. சக்தியின் வடிவம் என்ன தெரியுமா? சக்திக்கு வடிவம் கிடையாது. அது தங்கு தடை இல்லாம பற்று இல்லாமல் பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை தான் நாம பேசுறோம் இப்போ. அப்ப நாம ஏன் நம்ம உயிர் இருக்கிறனால பேசுறோம், உயிர் இருக்கிறனால அதை பத்தி பேசுறோம். இப்ப சக்தி நான் எனக்கு உயிர் இருக்குதுனாவே எனக்கு சக்தி இருக்குதுன்னு அர்த்தம். நான் பேசுறேனாவே சக்தி இருக்குன்னு அர்த்தம். இந்த சக்தி எனக்கு எங்க இருந்து வருதுன்னு கேட்டீங்கன்னா 24 மணி நேரமும் விண்வெளியிலிருந்து சக்தி வந்துகிட்டே இருக்குது. காற்றிலிருந்து அணுவை எடுத்துக்குது, நைட்ரஜன் அணுவை எடுத்துக்குது, ஆக்சிஜன்ல இருந்து ஆற்றலை எடுத்துக்கொள்ளுது. அணுவின் வடிவமா தான் எடுத்துக்குது, எல்லாம் அணுவின் வடிவமா எடுத்துக்குது. தண்ணீரே அணு, தண்ணீர் என்பது மூலக்கூறு தான் சொல்றான். மூலக்கூறு அவ்வளவுதான். ரெண்டு காற்று சேர்ந்த மூலக்கூறு. தூய தண்ணீர் என்பது ரெண்டு காற்று சேர்ந்த மூலக்கூறு, அவ்வளவுதான். காம்பவுண்டு.
அதே மாதிரி காற்றும் காம்பவுண்டு தான். காற்று வந்து சிங்கிள் கிடையாது. காற்று வந்து காம்பவுண்டு தான். நைட்ரஜன், ஆக்சிஜன் எல்லாம் சேர்ந்த பல கலவைகள் தான் ஏர். ஏருங்கிறது காம்பவுண்டு.
ம்.
அப்ப காம்பவுண்டே தான் உள்ள போகுது. காற்றும் காம்பவுண்டு, நீரும் காம்பவுண்டு. இந்த எது எது சிங்குலர் கேட்டீங்கன்னா, அநேகமா விண்வெளி கதிர்கள், சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர், அந்த வெப்பம், அது மட்டும் சிங்கிளா உள்ள போகுது.
ம். இல்ல, அந்த பிளாக் ஹோல்னு சொன்னோமா, அதிலிருந்து வருது.
பிளாக் ஹோல் இருந்து வர்றது இப்பதான் சொல்றானுங்க. ஆமா, டார்க் எனர்ஜி, டார்க் மேட்டர். இப்போ கடைசியில் எங்க போய் நிக்குன்னு கேட்டீங்கன்னா, இது எல்லாமே பிளாக் ஹோலை சுத்தி. இப்போ என்ன சொல்றானுங்க, எல்லா நட்சத்திரங்களும் கருந்துளையை சுற்றி சுற்றி கொண்டுதான் இருக்கிறதுங்கிறேன். இப்ப அப்படிதான் வரப்போகுது எல்லாமே. கடைசியில சூரியனே சின்ன புள்ளின்ட்டான். சூரியனே வந்து சூரியன், நாம தான் சூரியன் பெருசுன்னு சொல்றோம் இல்லையா? அதெல்லாம் கிடையாது. அப்படியே அப்படியே போக போய் சூரியனா ஒரு ஓரத்துல ஒரு தோசை தோசை இருக்குது, ஒரு பெரிய தோசை, ஆயிரக்கணக்கான ஓட்டை இருக்குது. ஓரத்துல ஒரு ஓட்டை இருக்குது, அந்த மட்டும் சூரியன்ட்டான்.
ம்.
தோசையில் ஓட்டை இருக்குது இல்லையா, சின்ன சின்ன ஓட்டை.
ஆமா.
அந்த மாதிரி ஆரம்பத்துல நாம என்ன நினைச்சிட்டு இருந்தோம்னா, சூரியன் தான் பெருசு. நாம அதாவது நான் சொல்றது, இந்த விஞ்ஞானிகள் சொல்லாததுக்கு முன்னாண்ட
ம்.
சூரியனை மையமா வச்சு பேசுகின்ற பொழுது, ஓ இதை விட பெருசு உலகத்துல எதுவும் இல்லைன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா கடைசியில அது விண்வெளி பத்தி ஆராய்ச்சி பண்ணுகின்ற பொழுது இவரே எழுதுறாரு, மாணிக்க வாசகர் பெருமான் எழுதுறாரு. மாணிக்க வாசகர் விண்வெளி பத்தி எழுதிட்டாரு, அப்பவே எழுதிட்டாரு, விண்வெளி பத்தி எழுதுறாரு.
அதான். ம்.
அதாவது அண்ட பெருக்கம்னு எழுதுறாரு. அண்ட பெருக்கம், அண்ட நீங்க அண்ட பெருக்கம்னு போட்டாவே வரும். மாணிக்க வாசகர்களுடைய இதெல்லாம் பிசிக்ஸ்ல அண்டம் விரிந்து கொண்டே வருகிறது, நினைச்சு என்னால கற்பனையே பண்ண முடியல.
ம்.
பல பல அண்டங்கள் பெருகி பெருகி அங்கங்க பெருகி தூசு மாறுங்கிறாரு. தூசு மண்டலம் மாதிரி. நாம என்ன நினைக்கிறா, நீங்க நினைக்கிற மாதிரி பெருசு பெருசெல்லாம் கிடையாது, எல்லாம் தூசு மாதிரி பெருகிட்டே போகுதுங்கிறார்.
ஆ.
தூசு. நீ ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு பொருளையும் ஆராய்ச்சி பண்ணும்பொழுது அவ்வளவு பெருசுங்கிற, ஆனால் அது கற்பனை கெட்டாம போயிட்டே இருக்குது, அது தூசு மண்டலம் மாதிரி விரிஞ்சிட்டே போகுதுங்கிறார். ஒரு ஒளிக்கீற்று வீட்டுக்குள்ள கூலே, அது என்ன சொல்றாருன்னா, ஒளிக்கீற்று வீட்டில் நுழையும் பொழுது ஒரு ஒளிக்கீற்று சின்ன ஓட்டை இருந்ததுன்னா சூரிய சக்தி உள்ள பாயும். இப்ப பாத்தீங்கன்னா அந்த அந்த ஒளியில பாத்தீங்கன்னா பல தூசு மண்டலம் அப்படியே வட்டம் அடிச்சிட்டு இருக்கும். அப்புறம் கூரை வீட்டுல நம்ம கவனிக்கலாம். கூரை வீட்டுல எல்லாம் கவனிச்சோம்னா தெரியும். அந்த காலத்து கூரை வீட்டுல, ஓட்டு வீட்டுல சூரிய ஓட்டை வழியா கீழே இறங்கு, லைட் இறங்கும் போ அந்த அப்படியே தூசியில வட்டம் அடிக்கிறது தெரியும். கோடிக்கணக்கான தூசி வட்டம் அடிக்கும். அதை பார்த்து எழுதுறாரு, இப்படி தாண்டா மிதந்துட்டு இருக்குதுன்னு எழுதுறாரு. எவ்வளவு ஒரு கற்பனை பாருங்க.
அதனாலதான் சொல்றாரு. அதனாலதான் நான் எங்கிருந்து இந்த ஆதாரத்தை எடுத்தேன்? தொடர்ந்து நீர் உணவு முறையில் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, நான் மூன்று காரணத்தை சொல்றாரு. According to Doctor Arnold Ehret theory, மனிதன் பட்டினியால் சாவதில்லை. Man does not die due to fasting. மனிதன் பட்டினியால் சாவதில்லை. பட்டினி கிடக்கும் பொழுது the poison in the body, old medicine, starch, fat etcetera. இந்த ஓல்டு மெடிசன் மருந்து, திருப்பி அங்கே மருந்து, கொழுப்பு இதெல்லாம் வந்து உணவு பாதையில் படிக்குது. அந்த உணவு பாதையில் படிக்கிற விஷத்தை எடுக்க வேண்டுங்கிறாரு. அந்த விஷத்தை எடுக்கலைன்னா தான் அந்த விஷம் தான் கொல்லுது. அப்ப உடம்பு என்ன பண்ணுதுன்னா ஓய்வு கொடுக்கறப்ப விஷத்தை கொண்டு வந்து நாக்கில் கொண்டு வந்து வைக்குது, அதை எடுக்க சொல்லுது. அப்புறம் pure body does not pure body act like a plant and assimilates nitrogen to build up and protein. Fasting does not affect vital part of the body. அப்போ இப்படி இருக்கிறப்ப நைட்ரஜனை அது புரதமாக மாற்றிக்கொள்ளுகிறது. அதனால தான் நான் வந்து வாட்டர் டயட்டில் போட்டேன். அப்போ திருவள்ளுவர் பரிந்துரைக்கிற water diet, Thiruvalluvar gave a clue. Thiruvalluvar gave a clue. இந்த க்ளூனா ரகசியம், நேரடியாக சொல்லாம ரகசியமா சொல்றது. About water diet system, the meaning being let water be your diet. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உணவில் நீர் இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். Let water be your diet and you need no medicine, and you need no medicine நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதற்கப்புறம் நான் தொடர்ந்து நான் நீரை அருந்தி காய்கறி சாப்பிட்டு, இந்த வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு சுத்தப்படுத்தினேங்கிறாரு. இங்கே தான் நாம் வந்து இயற்கை உணவுனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டோம். இயற்கை உணவுங்கிறது இயற்கை ஆற்றல்னா இயற்கை உணவே தவிர மற்றது எதுவும் இல்லை அப்படின்னு நம்ம மறுபடியும் இதை பற்றி பேசுவோம். சரிங்களா ஐயா? நன்றி.